ஒரு நிமிஷம் இந்த கதையை கேளு. ஒரு நாள் சாயங்காலம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வெளியில மூணு பெரியவங்க ரொம்ப நேரமா உக்காந்து இருக்கிறத பார்த்தாங்க. பசியா இருப்பாங்கன்னு அந்த வீட்டுக்காரம்மா அவங்கள சாப்பிட கூப்பிட்டா. நாங்க மூணு பேரும் ஒன்னா ஒரு வீட்டுக்குள்ள போக மாட்டோம்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டா, இவரோட பேர் செல்வம், இவர் உள்ள போனா உங்க வீடு செழிப்பா இருக்கும். இன்னொருத்தர் பேரு வெற்றி, இவர் போனா நீங்க பண்றதுல எல்லாம் ஜெயிப்பீங்க. நான் அன்பு, நான் உள்ள போனா உங்க வீட்டுல எப்பவும் அன்பு இருக்கும். மூணு பேர்ல யாரு வரணும்னு நீங்க சொல்லுங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு புருஷன் உடனே செல்வத்தை கூப்பிடலான்னு சொல்றேன். பொண்டாட்டி வெற்றி தான் ரொம்ப நல்லதுன்னு சொன்னான். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பொண்டாட்டி வெளியே வந்து உங்க மூணு பேர்ல அன்பு யாரு உள்ள வாங்கன்னு சொன்னான். அன்பு உடனே எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போனாரு. ஆச்சரியம் என்னன்னா, செல்வமும் வெற்றியும் கூடவே பின்னாடி வந்தாங்க. அவ கேட்ட, நீங்க மூணு பேரும் ஒன்னா வரமாட்டேன்னு சொன்னீங்க. அதற்கு அவங்க சொன்னாங்க, நீ செல்வத்தையோ வெற்றியையோ கூப்பிட்டு இருந்தன, மீதி ரெண்டு பேரும் வெளியில தான் இருந்திருப்போம். ஆனா நீ அன்பை தேர்ந்தெடுத்த, அதனால அன்பு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நாங்க போவோம்னு சொன்னாரு. கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன்ப்பா, ஒரு வீடு அன்பால நிறை.